வணக்கம் நேயர்களே. குற்ற புலனாய்வு திணைக்களம் சிஐடிக்கு அழைக்கப்பட்ட மஹிந்தவின் மகன், அதனைத் தொடர்ந்து விமல் வீரவங்சவும் அழைக்கப்பட்டிருக்கின்றார். இரண்டு பேருக்கு முதல் மஹிந்த ராஜபக்சவின் பிரதம பாதுகாப்பு அதிகாரி நான்கு மணித்தியாலங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். இதுதான் இப்பொழுது தென்னிலங்கையில் பேசப்படுகின்ற செய்தி. எதற்காக மஹிந்த ராஜபக்சவின் மகன் yoshita rajapaksa குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட வேண்டும், விமல் வீரவங்ச எதற்காக அழைக்கப்பட வேண்டும் என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். இலங்கையில் கதிர்காமம் பகுதியில் அரச காணி ஒன்று இருக்கிறது. அந்த அரச காணியினுடைய உரிமை தொடர்பான பிரச்சனை ஒன்று எழுந்திருக்கிறது. அந்த அரச காணி உரிமை பிரச்சனைக்கும் மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவிற்கும் தொடர்புகள் இருக்கிறது. அந்த பிரச்சனை தொடர்பாகத்தான் அவரை விசாரிப்பதற்காக இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைத்திருக்கிறது. இது இவ்வாறு இருக்க, நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் விமல் வீரவங்ச. அவருக்கு என்ன வழக்கு என்று சொல்லி பார்த்தால், பசில் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவின் சகோதரர்களில் ஒருவர் பசில் ராஜபக்ச இலங்கையில் நிதியமைச்சராக இருந்த பொழுது ஏதாவது நிதி குற்றங்கள் அல்லது நிதி தொடர்பான பிரச்சனைகள் அல்லது நிதி மோசடிகள் என்ற மாதிரியான விசாரணைகள் தான் நிதி குற்றவியல் திணைக்களத்தில் இடம்பெறும். அந்த விசாரணைக்குத்தான் அழைக்கப்பட்டிருக்கின்றார் விமல் வீரவங்ச. காலையில yoshita rajapaksa வந்துட்டு வெளியில போனார். அதற்கு பிறகு விமல் வீரவங்ச உள்ளுக்கு வாரார். இதற்கு முதல் நான்கு மணித்தியாலங்கள் விசாரணை நடந்திருக்கிறது. யாருக்குன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்சவின் பிரதம பாதுகாப்பு அதிகாரி வன்னியாராய்ச்சி, அவருக்கு வந்து விசாரணைகள் நடந்திருக்கு. அப்ப தென்னிலங்கையில் இந்த செய்தி இப்பொழுது தூள் கிளப்புகிறது. இதுதான் எல்லோருமே பேசக்கூடிய செய்தி. இப்பொழுது அனுரகுமார திசநாயக்க ஆட்சி அமைத்து குறுகிய காலத்திற்குள் மளமள மளமள என்று எல்லோருடைய பிரச்சனைகளும் வெளியில கொண்டு வரப்படுகிறது. எல்லோரும் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார்கள் என்ற மாதிரி தான் மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். இந்த நிலைமை தொடருமா அல்லது என்ன மாதிரி என்ற விடயங்களையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகிய யோஷித ராஜபக்ஷவோ விமல் வீரவங்சவோ இதுவரையில் இது தொடர்பான எந்த ஒரு தனிப்பட்ட கருத்துக்களையும் அல்லது அறிக்கைகளையும் அவர்கள் இன்னும் குறிப்பிடவில்லை இந்த நேரம் வரைக்கும். இனிமேல் இது தொடர்பாக ஊடகங்கள் கேள்வி எழுப்பினால் அவர்களுடைய பதில்களை நாங்கள் கட்டாயமாக உங்களுக்கு தருவோம். இந்த பிரச்சனைகள், கதிர்காமத்தில் உள்ள காணி உரிமை பிரச்சனையும் நிதி குற்றவியல் பிரச்சனைக்கான விமல் வீரவங்சவின் விசாரணையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று நடைபெறுகிறது என்பதுதான் செய்தி. இந்த செய்தி உலக நாடுகளுக்கும் போகும் கட்டாயமாக. பசில் ராஜபக்ச நிதியமைச்சராக இருந்த பொழுது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததாக கடந்த காலங்களில் நாங்கள் செய்திகளில் தந்திருக்கிறோம். நிறைய பிரச்சனைகள், நிறைய நிறைய பிரச்சனைகள் நிதி குற்றங்கள் சம்பந்தமாக நாங்கள் ஊடகங்களில் பார்த்த செய்தி உங்களுடன் நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அது தொடர்பான பிரச்சனைகள் இன்னும் தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்று இடம்பெற்ற விசாரணைகள் மூலமாக என்ன மாதிரியான தகவல்கள் வெளியில் கொண்டு வரப்படுகின்றன, உண்மையில் கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய அரசகாணி அந்த உரிமை பிரச்சனையில் யோசித்தவுக்கு சம்பந்தம் இருக்குதா, எது பிரச்சனைகள் இருக்கான்ற விடயங்களும், பசில் ராஜபக்ச நிதியமைச்சராக இருந்த பொழுது விமல் வீரவங்ச அதில் ஏதாவது ஒரு பங்குதாரராக இருந்தாரா, என்ன மாதிரி என்ற விஷயங்களும் விசாரணைகளின் மூலம் வெளிவரும். ஆனால் பாதுகாப்பு ஆலோசகராக, பிரதம பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த வன்னியாராய்ச்சி நான்கு மணித்தியாலங்கள் விசாரிக்கப்பட்டார். அவருடைய விசாரணை தொடர்பான அறிக்கைகளும் இதுவரையில் வெளிவரவில்லை. எல்லாம் சேர்ந்து வரும் என்று நினைக்கின்றோம். தகவல்கள் கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுடன் நாங்கள் பரிமாறிக்கொள்வோம். தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளை.